இருபத்தேழு வயசு இளைஞர் கவுன்சிலிங் வந்திருந்தார். சார், எனக்கு சில ஆண் நண்பரோட தகாத உறவுனால ஹெச்ஐவி வந்துருச்சு. இது ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் எனக்கு தெரிய வந்தது. நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். அதுக்கான தொடர் ட்ரீட்மெண்ட் இப்போ நான் இருந்துட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் எங்கள் வீட்டு எனக்கு பெண் பார்க்குறாங்க. என்னால் திருமணத்தை வந்து ஏற்றுக்க முடியல. நான் எப்படி திருமணம் பண்ணி எனக்கு ஹெச்ஐவிங்கிறது வெளியே சொல்லவும் முடியல, திருமணம் பண்ணிக்கவும் முடியல. சுற்றி சொந்தக்காரங்களாம் கேட்குறாங்களே, பெற்றோர் டார்ச்சர் வேறு பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் தற்கொலை பண்ணிக்கலாங்கிற முடிவில் இப்போ நான் இருக்கிறேன். என்ன சார் பண்ணலான்னு கேட்டார். ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். தற்கொலை அப்படிங்கிறது எதுக்குமே தீர்வு கிடையாது. இந்த விஷயம் மட்டும் இல்லை, எந்த விஷயத்துக்குமே தற்கொலைங்கிறது தீர்வே இல்லை. ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் உயிர் வாழ மாட்டாங்க அப்படிங்கிறதுலாம் ஒரு காலகட்டம். இன்றைக்கி அதெல்லாம் முடிஞ்சு போய் இன்றைக்கி மாடர்ன் நிறைய அட்வான்ஸ் ஆகிடுச்சு மருத்துவ உலகம். அவங்க உயிர் வாழலாம் அப்படிங்கிற நிலையில இப்போ இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஓரினச்சேர்க்கை அப்படிங்கிறது இன்றைக்கி சில இளைஞர்கிட்ட இந்த தவறான ஒரு பழக்கம் இருந்துட்டு இருக்குது. அதில் ஈடுபட்டவங்களால சரியான குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. ஸோ அவங்க முறையான ஒரு கவுன்சிலிங் எடுத்துகிட்டு அதுலேருந்து மீண்டு வர ட்ரை பண்ணணும். ஒரு ஹெச்ஐவி பாதித்த ஆண்கள், ஹெச்ஐவி பாதித்த பெண்கள் இது மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களோட சொல்லி திருமணம் பண்ணிக்கலாம். பண்ணி ரெண்டுமே வாழக்கூடிய வழிகள் நிறைய இருக்குது. ஸோ ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அதை விட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்க. ஓரினச்சேர்க்கை இருந்தால் கவுன்சிலிங், ப்ராப்பர் கவுன்சிலிங், தொடர்ந்து கவுன்சிலிங் எடுத்து அதுலேருந்து வெளியே வந்துடலாம். அதுலேருந்து வெளியே வந்துடுங்க. இல்லை அப்படின்னாக்கா உங்களுடைய உயிருக்கும் உங்களுடைய மானத்துக்கும் அது இழுக்காகத்தான் அமையும்.